ஓ என்கிற உண்டு, ஆ என்கிறது உண்டு, அந்தோ அப்படின்னு அவன் அடோ என்று சொல்லுகிறான், எம்மோய் அப்படின்னு சொல்றான். எம்மோ எம்மோன்றதெல்லாம் அம்மோ அம்மோன்றது அம்போய் என்று இருக்கிறது. ஆ என்ற வியப்பு இருக்கிறது, ஐ என்ற வியப்பு இருக்கிறது. வேற்றுமை உருபுகளுக்கு வருகின்றோம், எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப சுலபமானது. நான்காம் வேற்றுமை உருபு கு என்கிற வேற்றுமை உருபு நம்ம போய் கத்துக் கொடுத்து எந்த தமிழனும் எந்த காலத்துல அந்த மொழியில் திணிக்கவில்லை. ஏனென்றால் மூல Tamil இனத்தில் இருந்து அவர்கள் கிளை பிரிந்து சென்றவர்கள், அவர்கள் மூதாதைகள் நம்மிடமிருந்து பிரிந்து சென்றவர்கள். அப்படி பிரிந்து சென்றவர்களுடைய மொழியில இயல்பாக அது பிரிந்து கிடக்கிறது. எந்த தமிழனும் இப்ப செயற்கையா புகுத்துல அவன் வாங்கல. ஆக உலகம் முழுவதும் ஒரே மொழிதான், Tamil ஒன்றுதான். மொழினா உலகத்துல Tamil ஒன்றுதான். தமிழின் உரு ஒளிநிலை கோலங்களே ஆறாயிரம் மொழிகள். இனி எத்தனை வேணாலும் பெருகிக்கிட்டு போகட்டும், அவை அத்தனையும் தமிழின் உருமாற்றங்களை ஒழிய எந்த மொழியும் தனி மொழி கிடையாது. பாவாணர் சொல்வது போல Tamil ஒன்றுதான் தனி மொழி, இயல் மொழி, மற்றதெல்லாம் திரிமொழி. ஒரு நிலையிலிருந்து வேறுபட்டு மாறி மாறி பல தோற்றங்களை அடைந்தவை. அடுத்தது வந்து அந்த கூ என்கிறது க என்றிருக்கிறது. இப்ப நான் சொல்றேன், சென்னைக்கு போ, சென்னைக்கு அப்படின்னா கூ நமக்கு பின்னால் நிக்குது, ஆனா முன்னுக்கு வந்துடும். கூ சென்னைன்னு சொல்லணும், சென்னை கூன்னு சொல்லக்கூடாது. அது அந்த மொழியே வந்து தலைக்கெல்லாம் நிற்கும். அதான் அதனுடைய அமைப்பு. நம்ம மாட்டு அப்படின்னா வண்டி மாட்டுன்னு சொல்லுவோம், வண்டி முன்னுக்கு அமைப்பு அப்படி. அடுத்தது மூன்றாவது உடன் அப்படின்றோம். உடன் ஓடு ஓடு ஆடுன்னு படிச்சிருக்கோம். அந்த உடன் ஊனா விட்டுட்டு டன் டான் என்று இருக்கிறது. அடுத்தது சுட்டு, இங்கு அங்கு உங்கு என்று நம்ம சொல்லுகின்றோம். இங்கு என்றதுக்கு பழைய தமிழ்ல இன் ரன்னகரம் இன் போட்டு இன் அப்படின்னா இங்கே, ஈன் என்றாலும் இங்கே, அப்போ இது என்றும் குறிக்கும், அது இனி என்று அவர்கள் குறிக்கிறார்கள். அடுத்தது இடைச்சொல் ஈ என்ற சொல். இப்ப சொல்ற ஒரு பையனுக்கு ஒரு தம்பி அந்த பழத்தை வெட்டு நான் என்ன செய்யறேன், அவனை ஏவுகிறேன், வெட்டுன்னு சொல்லிட்டு ஏவுகிறது. ஆனா வெட்டுறது ஏவல், அதுல ஒரு ஈ வெட்டு வெட்டி என்ன ஆச்சு? இல்ல இன்னும் இல்ல, முடியல, கருத்து இன்னும் முடிவடையல. இதே பொருள்ல அந்த ஈ என்கின்ற அந்த இடைச்சொல்லு மலாயில இருக்கு. இப்ப லாலு அப்படின்னா செல், கடந்து போ அப்படின்னு அர்த்தம். கடந்து போனது, கடந்து லாலு லாலு ஈ அப்படின்னு வரும். இவர் வழியாக அது வழியா கடந்து செல்வது என்ப ம லாலு ம ஒண்ணு ஒரு அலை போட்டு ஒரு ஒட்டு போட்டு கடைசியில் அப்படி வரும். இப்படி நிறைய நிறைய சொற்கள் இருக்கின்றன தமிழ்ல. நிறைய சங்க தமிழ்ல இந்த நடை இருக்கிறது.
அடுத்தது கிளை வேர் சொல் சூர். சூரன் சொல். சூர் என்றால் அச்சம். அச்சம் என்கின்ற அந்த சொல்லை நாம இன்றைக்கு சூர் என்று சொல்ற, அவன் சொல்றான் சூரம் என்றது செராம் என்று இருக்கின்றது. செகுத்தல் என்று சொல்வார்கள். ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை என்று என்று திருவள்ளுவர் சொல்லுவார். செகுனா வெட்டு. அப்ப அந்த வெட்டுன்ற பொருள் நீக்கு, அகற்று என்ற பொருளும் அதன் உடன் உண்டு. அது செகா என்று இருக்கிறது. தகு தகைதல் என்றாலும் வெட்டு, தடு என்ற அது செகா என்று இருக்கிறது. பற பறவை பறக்கிறது. பரோ என்றால் பற என்று பொருள். ஜப்பானில் பரோ என்கிறதே பறவை. பரவு என்ற சொல் தமிழிலே இருக்கின்றது. சே தங்கு, சேவு அப்படின்னு நம்ம நீட்டிக்கலாம். அது மலாயில சேவா தங்குவதற்கான வாடகை. குடங்கு என்கிறது குழி. அந்த குடங்குன்றது கிடோங் என்றிருக்கிறது. இன்னொன்று தமிழ்ல குடங்கு என்கிறது அந்த பொருள் வைக்கிற இடம் கிடங்கு, அது இருக்கின்றது. பூசு என்றால் தமிழ்ல வாய் பூசுதல், வாயை கழுவுறது சொல்றது பூசுதல், வாய் பூசுதல் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் அங்க பூசுனா அவன் வந்து பொதுவா கழுவுதல் ஒரு பொருள் என்று இருக்கிறது. சொல் என்றால் Tamil பழவி, பழைய குறிக்கும் முன்ன என்று குறிக்கும் முன்னைய நாள் என்ற ஒரு பொருளை தொல்லை, தொல்லை இரும்பிறவி, தொல்லை நாள் என்று சொல்லுகின்றோம். அந்த தொல்லை ஐகாரம் இல்லாம தொல் என்ற அந்த அடிச்சொல்லை நிற்கிறான். தொல் என்றதுல தொல்லு, தொல், துளு, முன்பு, இப்படி பல. அடுத்தது வழக்குகளாக நம்ம பார்க்கிறோம். கொசு வலை இருக்கு, அது ஏதோ ஒன்று மூடுவதற்கு ஒரு வலை வைக்கிறோம். அந்த வலையை வந்து என்ன சொல்லிட்டாங்க, அடை என்று சொல்லியிருக்கிறார்கள். அடைக்கிற வலை. ஆக அடை வலையை அவன் அப்படியே அடை பலாய், வளைய பலாய், அடை பலாய் அப்படியே இருக்கு. இது நகராதி நீங்க பார்த்து கொண்டு. அடுத்தது வந்து வாய், நீர் ஓடும் வாய்க்கால் நம்ம சொல்றோம். வாய் நீர் ஓடும் வழி, இதெல்லாம் அது வந்து அவங்க இடத்துல வாயினே இருக்கு. அடுத்தது கது, கதுவுதல் என்றால் மூடுதல், பற்றுதல், கழித்தல். இந்த அடிப்படையில கதவு நம்ம வச்சிருக்கின்றோம். அவன்கிட்ட கதவு மூடுறது கத்து என்று இருக்கிறது. இரு இரும்புனா பெரும் புதர், பெருங்காடு, புதரா இருக்கிறது. மலாயில வந்து ரம்பூன் என்று இருக்கிறது. ரிம்பான்றது இன்னொன்று இருக்கிறது. ரத்தத்துக்கு பேரு சிவப்பு நிறத்தை வச்சுதான் ரத்தத்தோட பேரு பல பேர் இருக்கு. அந்த அடிப்படையில் துவர் என்ற சொல் தோர் என்றாகி, தோர் என்ற ஐகாரம் சேர்ந்து தோரை, தோரைனா ரத்தம். அந்த ரத்தத்தை குருதியை மலாயில தாரா என்று சொல்லுகிறார், டாரா. அடுத்தது குன்றி, ரொம்ப முக்கியமான ஒரு சொல். இந்த தங்கம், அதாவது பொன்னை நிறுப்பதற்கு பயன்படுத்துற அளவில் இந்த குன்றிமணி ஒன்று. தமிழன் போய் இதெல்லாம் பரப்பி கற்றுக் கொடுத்தான், வணிகம் செய்தான் இந்த சொல்லு சான்றா நிக்குது. எங்க நாட்டுல பன்றின்றத தமிழ்நாட்டுல எங்க பலரும் வந்து பன்னின்னு சொல்றோம். நான் கேட்கிறேன், நாங்கள் அங்க பன்னின்னு தான் வாயில வரும், பன்னின்னு வராது.
அதே மாதிரிதான் அவனுக்கும் இருக்குது. நாங்க அந்த மண்ணுக்கு போனோம், எங்க வாய் போல அவனுக்கும் இருக்கு. அவன் வந்து குன்றிங்கிறத குண்டின்றான். என் கூறிக்கு இத்து குண்டி, மலாய்க்காரர் தெரிஞ்ச எங்க மலேசிய மக்களுக்காக நான் சொல்றேன், குண்டி என்று சொல்றான். அது குன்றி, பொன் இருக்கின்ற அந்த அளவை குன்றி மணி பாருங்க. அடுத்தது ஒலி குறிப்பு சொற்கள். திடுதிப்புன்னு வந்துட்டீங்க அப்படின்றோம். திடு திடுக்குன்றதுலாம் விரைவு நிலையை குறிக்கிறது. திப்புன்றது அப்படிதான். அது மலாயில துப் துப் அப்படின்னு சொன்னாலும் suddenly suddenly, top top tip tip. அடுத்தது அது இன்னும் அதுல இருந்து வந்த ஒரு சொல்லு தீபா தீபா என்பது. அடுத்தது குரட்டை விடுறோம். குரட்டைக்கு மூல அந்த சொல்லுது குரு என்கிறது. அது கொரு என்று Tamil இருக்கு குரட்டை ஒலி. மலாயில வந்து கரு கரோ குரு இருக்கிறது. இது வந்து சில ஒலி குறிப்பு சொற்கள். அடுத்தது வந்து சில வேர்ச்சொற்களை சொல்லும் போது உங்களுக்கு ரொம்ப சுலபமா தெரிஞ்சு சொல்றதுக்காக நான் வந்து ஒரு எளிய சொல்ல எடுத்துக்கிறேன். இப்ப கும் அப்படிங்கிறோம். கும் என்கிறது குமி அப்படிங்கிறது. கும்மளித்தல் அப்படின்னா பருத்தல். கும்மளி அப்படின்னா பருத்தவள், தடித்த பெண். அப்ப அந்த கும் என்கிறது கும்பு என்று கும்பல் என்ற அர்த்தம் விரிவடைகிறது. அந்த கும்புல் என்று மலாயில கும்புல் என்று இருக்கிறது. கும்புல்னா சேரு, தொகு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு ஆண்னு ஒரு இணைப்பு, ஒரு விட்டு கொடுக்கிறான். கொடுத்தவன கும்புலான் என்றால் ஒரு குழு, கும்பல் நம்ம நிறுத்திட்டோம், கும்புலான் என்று வச்சிருக்கிறான். நம்மளுடைய குமி குமித்தல், ஒரு முட்டா போய் குமிச்சு வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். அந்த வாவும் மாற்றம் வரும், வானம்ன்றத மானம்னு சொல்லிக்கிற மாதிரி அந்த மாற்றங்கள் இருக்கின்றன. இப்படி நிறைய சொற்கள் வேர்ச்சொல் நிலையில இருக்கின்றன. அதுல இப்ப ஜாவாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா கும்பு கும்புங், கும்புங் என்று சொன்னா வந்து புதர், அப்படி திறந்த புதர். அதே போல கும்பம் என்ற சொல்ல கும்பாங் என்றும் கொம்போங் என்றும் அவர்கள் சொல்கிறார்கள். சாவகத்தில் நிறைய இருக்கு. அடுத்தது கோமோ. கோமோனா ஒரு வகை தவளை அப்படின்னா ரொம்ப உப்பலான தவளை. மலை கோமோ என்றால் உப்பி இருக்கிறவர், தடிப்பு. கோமோ தவளையை குறிக்குங்க. ஆக இப்படி வேறு வகையில பார்க்கலாம். நான் அந்த அட்டவணை காட்டுறதுக்கு இங்க எனக்கு வாய்ப்பு இல்லை. தென்கிழக்கு சாவா மொழி, மலாய் மொழி, தகலோக் பிலிப்பினா மொழி போன்ற பெருமொழிகள்ல மற்ற சில கிளை வழக்குகளாக இருநூறு முன்னூறு கிளை வழக்குகள் இருக்கின்றன. அதுல ஒன்று ரெண்டு சொல்ல நான் சொல்லி இதை நிறைவு செய்ய ஆசைப்படுறேன். பொறை, பாரம். பொறைங்கிறது சுமை. இது பழைய Tamil. இந்த பழந்தமிழ் அவங்ககிட்ட இருக்கு. அது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா பொராட் எது மொழியில பாத்தாக்னு ஒரு கிளை மொழியில இருக்கு. மதுரா என்ற ஜாவா கிட்ட ஒரு தீவு இருக்கு. அந்த தீவுல என்ன சொல்றான், அதை பரோ அப்படிங்கிறான். இன்னொருத்தன் வந்து சுண்டான ஒரு தீவு இருக்கு, அந்த பக்கத்துல பொரோட் அப்படின்னு இருக்கு. இன்னொரு எங்க சொந்த மலாய் மொழியில அது பிராட் என்று சொல்லப்படுகிறது. இந்த ரை வல்லின ரகரம் ஐகாரம் இருக்க ரைகாரம் அது வந்து மலாய் மொழியில நீட்ட மாட்டோம் ராட்னு. தமிழ்ல இங்க கலைன்றத வடநாட்டுல கலான்னு சொல்றாங்கல்ல, சாலைன்றத சாலான்னு சொல்லிக்கிறான்ல வடமொழியில, அப்படி போல அவங்க நீட்டிக்குவாங்க. இங்க நிறைய சொற்கள் இருக்குங்க. தரை, மடி, கற்பூரம், தொரு, நிறைய இப்படி பல சொற்கள் இருக்கின்றன. இன்றைக்கு நாங்கள்லாம் இப்போ எங்க நான் நாலாவது தலைமுறை. இந்த நாலாவது தலைமுறையை போய் சேர்ந்த பிறகு அவங்ககிட்ட அவங்க எடுத்துக்கிட்ட Tamil சொற்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா சிலர் கொடுக்குறாங்க உங்களுக்கு. அப்பம், அப்பம், பணியாரம், அதை பணியாரம்னுவான். புட்டு, அதை புட்டு அப்படின்னுவான். பிட்டு.